சிம்மராசி அன்பர்களுக்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், லவ் ரொமான்டிக் லைஃப்பில் அவங்களுக்கு எப்படி அமைகிறது, மேரேஜ் லைஃப்ன்றது எப்படி இருக்கும், மேரேஜுக்கு அப்புறம் வரக்கூடிய வேறு சில உறவுகள்லாம் எப்படி உங்களுக்கு அமைகிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது ஒரு பொதுவான பலன் தாங்க. சந்திரன் வந்து உங்கள் ராசியில், அதாவது வந்து இந்த சிம்மம் அப்படின்ற ஒரு ராசியில் இருக்கும் பொழுது சில கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து நம்மளை அறியாமையே நம்மக்கிட்ட இன்பில்ட்டாகவே இருக்கும், புரியுதுங்களா? அந்த ஒரு சில கேரக்டரிஸ்டிக்ஸ் பற்றி நம்ம பார்க்குறோம் இப்போ. ஆனால் வந்து உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப்பில் உங்களுடைய லக்னம் என்னன்றதை பார்க்கணும், உங்கள் லக்னாதிபதி போய் எந்த ராசியில் நிற்கிறாருன்றதையே பார்க்கணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன், புதன் இந்த மாதிரி அமைப்புகள், உங்கள் ஏழாம் அதிபதியான சனி பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்குது, அஞ்சாம் அதிபதியான குரு பகவான் எப்படி இருக்கிறார், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். தசாபுத்திகள்லாம் எப்படி போயிட்டு இருக்குது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. இது எல்லாமே பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கான பலன்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தெளிவாக பார்க்க முடியும். இப்போ நான் சொல்கிற பலன்கள் எல்லாமே வந்து ஒரு ஆராய்ச்சி அடிப்படையில் தாங்க. இப்போ நிறைய அஸ்ட்ராலஜர் நம்ம இருக்கும் பொழுது இப்போ நிறைய நம்ம ஹாரோஸ்கோப் பார்க்குறோம், அவங்க சொல்லக்கூடிய தகவல்கள், அந்த மாதிரி சில விஷயங்களுடைய இது நம்ம எடுத்து தான், தரவுகள் எடுத்து தான் நம்ம வந்து உங்களுக்கான பலன்களை வந்து நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா?